ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக மார்கழி மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம். குரோதி வருஷம் மார்கழி மாதம். இந்த குரோதி வருஷம் மார்கழி மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக அடியன் சக்தி சோமையை நானும் டாக்டர் KS Iyengar அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் பேச வந்திருக்கின்றோம்.
நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் மார்கழி மாதம். மார்கழி அப்படின்றத பொறுத்தளவுக்கு மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு சொன்னார் எம்பெருமான் கிருஷ்ண பெருமான். ஒசந்த மாதம் தனுர் மாதம் அப்படின்றது ஒசந்த மாதம். அப்போ இந்த மாதம் பிறக்கும் பொழுது இந்த காலகட்டங்களில் பெரும்பாலும் பெருமாள் கோவில் வைணவ கோயில்களில் திருப்பாவை திருவெம்பாவை படிக்கக்கூடிய காலகட்டங்கள். யார் ஒருவன் திருப்பாவை திருவெம்பாவை படித்தானாலோ அவனுக்கு கண்டிப்பாக மோட்சத்தில் இடம் உண்டா? மோட்சத்தில் இடம் உண்டு. நாம் செய்கின்ற ஒவ்வொரு நல்ல காரியத்திற்கும் ஒவ்வொரு பலன்கள் உண்டு. இந்த தனுர் மாதத்தில் கிட்டத்தட்ட 29 நாள் வருது. இந்த 29 நாளுமே பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு கார்த்தால 4லேருந்து 6 வரலும் பிரம்ம முகூர்த்த நேரம். நம்ம இத்தனை மாதம் தூங்கிட்டு சூரிய உதயமான விட்டு எழுந்துட்டு அத்தனை பேரும் இந்த தனுர் மாதத்தில் பொறுத்தளவுக்கு பிரம்ம முகூர்த்த நேரமான 4 to 6 எழுந்தி தலைக்கு ஸ்நானம் பண்ணிட்டு திருப்பாவை திருவெம்பாவை படித்தோம்னா நமக்கு கண்டிப்பாக மோட்சம் கிடைக்கும். சாமி என்ன சாமி எடுத்த விட்டு மோட்சத்துக்கு போகிறதுக்கு வழியை சொல்கிறீங்களே அப்படின்னா நம்மளுடைய பாவங்கள் குறையக்கூடியது அப்படின்றதான் மோட்சத்துக்கு. நம்மளோட அக்கௌண்ட்டை இங்கேயே கழிச்சாச்சு அப்படின்னு சொன்னாக்க நம்ம பரமபத வாசலுக்கோ மோட்சத்துக்கோ போகலாம். அப்போ இந்த 4 to 6 எழுந்திருச்சுட்டு நமக்கு திருப்பாவை திருவெம்பாவை படிக்க தெரியலனாலும் பரவாயில்ல, பக்கத்தில் உள்ள வைணவ கோயில்களுக்கு போயிட்டு அங்கே பாடுறதை நம்ம காது கொடுத்து கேட்டோம்னாலே பாதி பிரச்சனை சால்வ் ஆகக்கூடியது. அப்போ இந்த மாதங்களில் தனுர் மாதம், தனுர் மாதத்தை ஒரு சில பேர் சொல்லுவாங்க மார்கழி மாதம் அதனால் பீட மாதம் அந்த காலகட்டங்களில் சுபகாரியங்கள் தவிர்க்கணும். அதெல்லாம் கிடையாது. மார்கழி அப்படின்றது இறைவனுக்குள்ள மாதம். நம்ம ஒவ்வொரு மாதமும் நம்மளுடைய முன்னோர்களும் மூத்தோர்களும் ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் கொடுக்கப்பட்ட மாதம். அதன்படி வரும்போது இந்த தனுர் மாதம் என்கின்ற மார்கழி மாதம் தெய்வத்துக்குரிய மாதம். தெய்வத்தை வணங்கினோம் அப்படின்னு சொன்னாக்க செய்த பாவங்கள் அத்தனையா அன்னன்னைக்கே கழியக்கூடிய காலகட்டங்கள். சரி, இப்போ இந்த மார்கழி மாதம் பிறக்கிறது எப்போ, முடியறது எப்போ அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். 16/12/2024 மார்கழி மாதம் பிறக்குது. மார்கழி மாதம் முடிகிறது அப்படின்றது 13/1/2025 மார்கழி மாதம் முடியுது. அப்போ சற்றேறக்குறைய 29 நாள் இந்த மார்கழி மாதம் இருக்குது. இந்த மார்கழி மாதத்தில் விசேஷமான நாட்கள், அதாவது மிக விசேஷமான நாட்கள் உண்டு, விசேஷமான நாட்கள் உண்டு. அதுபடி பார்க்கும்பொழுது மாதம் பிறக்கிறது தனுர் மாத பூஜை. எப்பொழுதுமே கோயில்களில் பொறுத்தளவுக்கு இந்த தனுர் மாதம் பிறக்கும் பொழுது தனுர் மாத பூஜைகள் 27 நட்சத்திரக்காரங்களுக்கும் செய்யறதுக்கு சொல்லுவாங்க. அவங்க அவங்க நட்சத்திரத்துக்கு நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள கோயிலில் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு தனுர் மாதத்தில் அந்த பூஜை செய்யுங்க. எப்பொழுதுமே இறைவன்ட்ட சரணாகதி அடையும் போது அவர் நல்ல பாதையை காட்டுவார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா 17/12/2024 வாழ்ந்த கண்ணுக்கு நேர வாழ்ந்த ரமண பகவானுடைய ஜெயந்தி. அவர் அவதரித்த நாள் எத்தனாவது அவதரித்த நாள் அப்படின்னு பார்க்க 145வது ஜெயந்தி விழா. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 18/12/2024 சங்கடகர சதுர்த்தி. சங்கடகர சதுர்த்தி அப்படின்னாக்க நம்மளுடைய சங்கடங்கள் அத்தனையும் விலகக்கூடிய நாட்கள். நமக்கு ஒரு குடும்பத்தில் அடிக்கடி சங்கடங்கள் வந்துட்டு இருக்கு அப்படின்னாக்க நாம வணங்க வேண்டியது எம்பெருமான் விநாயக பெருமானை. அதுவும் வணங்க வேண்டியது சங்கடகர சதுர்த்தி. சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு எம்பெருமான் விநாயக பெருமானுக்கு பால், பன்னீர், இளநீர் இந்த அபிஷேகங்களுக்கு திரவியங்களை வாங்கி கொடுத்து அபிஷேகங்களை கண்டுட்டு அந்த திரவியங்களை வாங்கி குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னாக்க நமக்கும் சரி நம் குடும்பத்துக்கும் வரக்கூடிய சங்கடங்கள் அத்தனையும் விலகக்கூடியது சங்கடகர சதுர்த்தி. அதுக்கு அடுத்தது 27/12/2024 காஞ்சி ஸ்ரீ ஸ்ரீ மகாபெரியவர் சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகளுடைய ஆராதனை நாள் அப்படின்றது ரொம்ப விசேஷமான நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க 30/12/2020 தன்னுடைய பலம் என்ன அப்படின்றது தெரியாம இருந்த ஒரு ஆஞ்சநேயருக்கு அனுமந்த ஜெயந்தி. அனுமந்த ஜெயந்தி அப்படின்றது ஆஞ்சநேயர் அவதரித்த நாள் அப்படின்றது அனுமந்த ஜெயந்தி. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க 2/1/2025 ஸ்ரவண விரதம். ஸ்ரவணம் அப்படின்னாக்க திருவோண நட்சத்திரத்துக்கு பேர் ஸ்ரவணம்னு சொல்லுவோம். ஸ்ரவண விரதம் இருக்கக்கூடிய நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 10/1/2025 வைகுண்ட ஏகாதசி, பரமபத வாசல் என்கின்ற சொர்க்க வாசல் திறக்கக்கூடிய நாள். வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு இந்த மார்கழி மாசத்துல வரக்கூடியது வைகுண்ட ஏகாதசி. அன்னைக்கு காலையில பொறுத்தளவுக்கு 4 மணிக்கு எழுந்திருச்சா சொர்க்கவாசல் திறந்து அந்த சொர்க்கவாசலை கண்டுட்டு எம்பெருமானை கண்டு தொழுதுட்டு வந்தோம்னாக்க அந்த ஆண்டு ஆனந்தமான ஆண்டா இருக்குமா? ஆனந்தமான ஆண்டா இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க 12/1/2025 ஸ்ரீ நடராஜருக்கு அபிஷேகம். இங்கே தமிழ்நாட்டில் மட்டுமில்ல, இந்தியாவில் உள்ள அத்தனை நடராஜருக்கும் அபிஷேகம் பண்ணக்கூடிய நாள். பெரும்பாலும் பார்த்தோம் அப்படின்னாக்க ஈஸ்வரனுக்கு பெரும்பாலும் அவ்வளோ தூரம்லாம் அபிஷேகம் பண்ண மாட்டாங்க. ஒரு சில காலகட்டங்களில் அபிஷேகம் பண்ணுவாங்க. எம்பெருமான் நடராஜர் விக்கிரகத்துக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 13/1/2025 ஆருத்ரா தரிசனம். ஆருத்ரா அப்படின்னாக்க பஞ்சகஷேத்திரம் இருக்கு. அந்த பஞ்சகஷேத்திரத்தில் உள்ள ஈஸ்வரனுக்கு ஆருத்ரா தரிசனம் பண்ணுவாங்க. இந்த ஆருத்ரா தரிசனம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு நம்மளுடைய தென் கைலாயம் என்கிற சொல்கின்ற சிதம்பரத்தில் ரொம்ப விசேஷமானது. அந்த திரையை விளக்கி எம்பெருமான் ஈஸ்வரனை காக்கட்டக்கூடிய நாள். அப்போ ஈஸ்வரனை பார்த்தாச்சு அப்படின்னாலே அண்டம் பிண்டம் எல்லாத்தையும் பார்க்கக்கூடியவர் அவர். தன்னோட ஒரு காலானால அண்டத்தையும் பிண்டத்தையும் அளந்தக்கூடியவர், உலகத்தையே இயக்கக்கூடியவர் எம்பெருமான் ஈசன். அந்த ஈசனுடைய நாள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தாலும் எம்பெருமான் ஈசனை பொறுத்தளவுக்கு பிறப்பு இறப்பு அற்ற நிலை உள்ளவர். அவருடைய ஆருத்ரா தரிசனம் நாள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். சாமி, இதை தவிர வேற ஏதாவது விசேஷம் உண்டா? கண்டிப்பாக உண்டு. ஆங்கில புத்தாண்டான 1/1/2025 அதுதான் ஆங்கில புத்தாண்டு பிறக்குது. இதை தவிர நம்மளை பொறுத்தளவுக்கு இந்த மார்கழி பிறக்கும் போதே போகி பண்டிகை அப்படின்னு சொல்கிறோம். போகி பண்டிகை அப்படின்னா என்னன்னாக்க பழையன கழிதலும் புதியன புகுதலும் தான் போகி பண்டிகை. இந்த ஒரு வருஷத்துல ஒரு போகி பண்டிகை வரும்பொழுது அந்த போகி பண்டிகை அன்னைக்கு பழைய அத்தனையும் வேண்டாத பொருள் அத்தனையும் எரிக்கக்கூடிய நாள். அப்போ எரிக்கக்கூடிய நாளில் நம்மளுடைய செய்த பாவங்களையும் எரிக்கக்கூடிய நாள். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பொங்கல் வருது, வரிசையாக வருது, அது தை மாசத்துல வருது. அப்போ 1/1/2025 இந்த மார்கழி மாசத்திலேயே புது ஆண்டும் பிறக்குது. சரி, இந்த காலகட்டங்களில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில இருக்குதுன்றதை பார்ப்போமா? ரிஷபராசியில எம்பெருமான் குரு பகவான் வக்ரகதியில இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா கர்க்கடகத்துல செவ்வாய் பகவான் நீச்ச நிலையில இருக்கார். காலபுருஷ தத்துவத்தின்படி 6ஆம் இடமான கன்னியா ராசியில கேது பகவான் இருக்கார். அதே போல காலபுருஷ தத்துவத்தின்படி 8ஆம் இடத்துல புத பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா மார்கழி மாசம் பிறக்குது அப்படின்னா தனுர் மாசம், தனுர் மாசத்திலேயே சூரிய பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது மகரத்துல சுக்கிர பகவானும் கும்பத்துல சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்கார். காலபுருஷ தத்துவத்தின்படி 12ஆம் இடமான மீனத்துல ராகு பகவான் கோதண்ட ராகுவா இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல இந்த மார்கழி மாசம் பிறக்குது. அப்ப இந்த மார்கழி மாசத்துல ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள்ன்றதை பார்ப்போமா? அன்பார்ந்த தனுராசி என்பர்களே, இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? உங்க ராசியோட பேரை கொண்டதுதான் இந்த மாதம் மார்கழி தனுர் மாதம். தனுர் அப்படின்னாலே இறைவனுக்குண்டான மாதம், இறை வழிபாடு செய்யக்கூடிய மாதம். ஒவ்வொரு கோயில்களும், அது சைவ கோயில்களாக இருந்தாலும் சரி, அது வைணவ கோயில்களாக இருந்தாலும் சரி, திருப்பாவை திருவெம்பாவை படிக்கக்கூடிய மாதம். நம்ம திருப்பாவை திருவெம்பாவை படிக்கலைன்னா கூட அந்த காலையில் பிரம்மமுகூர்த்த நேரமான 4 to 6 போயிட்டு அதை கேட்டாலே புண்ணியமாக புண்ணியம். திருப்பாவை திருவெம்பாவை கேட்குறவங்க அத்தனை பேருக்கும் மோட்ச உலகம் கிடைக்குமா? மோட்ச உலகம் கிடைக்கும். அதை தவிர செய்த பாவங்கள் அத்தனையும் போயிடுமா? போயிடும்.
எப்பொழுதுமே சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்திருக்கிறவன் ஜெயிப்பான், நல்ல ஆலோசனை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த காலகட்டங்களில் தனுர் மாதத்தில் மாதங்களில் நீ மார்கழி அப்படின்னு சொல்லியிருக்கிறார் எம்பெருமான் கிருஷ்ணன். அந்த மார்கழி மாதத்தில் தனுர் ராசிக்காரங்களுக்கு ஏற்றமோ ஏற்றம், ஏற்றமோ ஏற்றம் இருக்குமா? இருக்கும். அது என்ன சாமி இருக்கும்னு எப்படி சொல்கிறீங்க? 9ஆம் அதிபதியான சூரிய பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கார். ஆத்மகாரகனான சூரிய பகவான் அவருடைய ஒளியை வாங்கி தான் மற்ற 8 கிரகங்களும் செயல்படுது. அப்படியேற்பட்ட சூரிய பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கார். அரசு அரசு தொடர்புடைய வேலைகளுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கின்ற தனுர் ராசி என்பவர்களுக்கு அரசு அரசு தொடர்புடைய வேலை கிடைக்கும். சரி, இதை தவிர தன்னுடைய வேலை பார்க்குற இடத்துல நல்ல பதவி உயர்வும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. சரி, அடுத்தது பார்த்தோம்னாக்க அரசு அரசு தொடர்புடைய லிட்டிகேஷன் ப்ராப்ளம், உங்களுக்கும் அரசுக்கும் ஏதாவது லிட்டிகேஷன், ஏதாவது வம்பு வழக்குகள் இருந்தாலும் அது இந்த மார்கழி மாதத்தில் சால்வ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிக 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 அரிது. ஏன்னா 2ஆம் இடத்துல இருக்கிற சனி பகவானோட வீட்டில் சுக்கிர பகவான் இருக்கார். அப்போ எடுத்த காரியங்கள் அத்தனையுமே ஜெயமாகக்கூடிய காலகட்டங்கள். இதை தவிர 3ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். 3ஆம் இடம் அப்படின்றது முயற்சி ஸ்தானத்தில் முயற்சி ஸ்தானாதிபதியான சனி பகவானே இருக்கார். கடந்த காலகட்டங்களில் வக்ரத்தில் இருந்தார். வக்ரம் நிவர்த்தி அடைஞ்சு இப்போ இருக்கிறாரு. தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய வாய்ப்புகள். இரும்பு, ரசாயனம், கெமிக்கல், மைன்ஸ் வேலை செய்யக்கூடிய அத்தனை பேருக்கும் தன்னுடைய சுயமுயற்சியினால் வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். இதை தவிர 4ஆம் இடமான மீனத்தில் ராகு பகவான் இருக்கார். ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம். அவருக்கு இடம் கொடுத்த குரு பகவானும் கோதண்ட ராகு ஆறதுனால அம்மாவின் உடம்புல இதுவரை இருந்த தொந்தரவுகள் கிராஜுவலாக கன்சிஸ்டண்டாக விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மண் வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, அதாப்பட்டது பூமிக்காரனான செவ்வாயுடைய தொடர்புடையவங்களுக்கு அத்தனை பேருக்கும் மண் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அபார்ட்மெண்ட் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம்னாக்க கிராஜுவலாக இந்த 4ஆம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம் சொல்லியிருக்கிறது லோயர் எஜுகேஷன். இந்த தனுர் ராசியை சேர்ந்த அன்பர்கள், லோயர் எஜுகேஷன் படிக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஞாபக மறதிகள் மறந்து வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் உண்டு. அதே போல் இந்த தனுராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு +2 வரலுமே நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறது லோயர் எஜுகேஷன் சொல்கிறோம். லோயர் எஜுகேஷன் முடிச்சுட்டு ஹையர் எஜுகேஷன் போகக்கூடியது, அண்டர் கிராஜுவேட் போகக்கூடியது, நீங்கள் விரும்பிய கல்வி விரும்பிய பல்கலைக்கழகங்களில் விரும்பிய இடத்துலையும் கிடைக்கும், விரும்பிய நாட்டிலையும் கிடைக்கும். அப்போ வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய தனுராசி என்பர்கள், ஏன்னா அது உங்களோட இன்னொரு வீடு, 4வது வீடு. அந்த இடத்துல ராகு இருக்கார். ராகு இருக்கும்போது அந்நிய தேசங்கள் கடல் கடந்து போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும். அப்போ அந்த கடல் கடந்து கடந்து போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டானவங்களுக்கு தனக்காரகனான குருவோடைய சப்போர்ட்டும் கிடைச்சி விரும்பிய பல்கலைக்கழகங்களை விரும்பிய கோர்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகுமா? உண்டாகும். அடுத்தது பார்த்தோம்னாக்கா உங்களுக்கு ராசிக்கு 12ல் 15 நாள் புதன் 12ஆம் இடத்துல இருக்கார். அதுக்கப்புறம் ஒரு ராசிக்கே வராரு.
எப்பொழுதுமே புதனை பொறுத்தளவுக்கு மறைந்த புதன் நிறைந்த கல்வி அப்படிம்பாங்க. கல்விக்காரனான புதன் 15 நாளும் நல்லது செய்வார். அதுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாளும் புத ஆதிபத்திய யோகம். ஆதித்யன் அப்படின்னா சூரியன், சூரியனோட சேர்ந்த புதன், கல்விக்காரனோட சேர்ந்த புதன், கல்வியில் ஏற்றமான நிலை இருக்குமா? ஏற்றமான நிலை இருக்கும். சரி, 10ல் கேது பகவான் இருக்கார். இந்த 10ல் கேது பகவான் இருக்கிறதுனால தொழில் ஸ்தானத்தில் சின்ன சின்ன சறுக்கல்கள் ஏற்படும். எப்பொழுதுமே கேதுன்றது ஞானக்காரகன். ஞானம் எப்போ வரும்? ஒரு ட்ரிப்பு அடிபட்டாதான் ஞானம் வரும். அதே போல் ஒரு சின்ன சின்ன பின்னடைவுகளை கொடுப்பார். இருந்தாலும் வக்ரத்தில் இருக்கிற குரு பகவான் பார்க்கறதுனால அதை சமாளித்து வெளியில் வர முடியும். அவரே உங்களுடைய ராசிநாதன் இருக்கிறதுனால சமாளித்து வெளியில் வர முடியுமா? கண்டிப்பாக சமாளித்து வர முடியும். சரி, நம்ம எப்போதுமே ஜோதிட பலன்களை எதை வச்சு சொல்கிறோம் அப்படின்னாக்க விரைவாக செல்லக்கூடிய கிரகங்கள், விரைவாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்றது சூரிய பகவான், அங்கார பகவான், புத பகவான், சுக்கிர பகவானை வச்சு சொல்கிறோம். இப்போ இந்த மார்கழி மாதத்தில் புத பகவானும் சுக்கிர பகவானும் 15 நாள் விருச்சிகத்தில் புத பகவானும் அதுக்கடுத்து தனுர்லையும் வராரு. அதே போல் சுக்கிர பகவானை பொறுத்தளவுக்கு 2ஆம் இடமான மகரத்தில் 15 நாள் இருக்கார். அதுக்கப்புறம் 3ஆம் இடமான கும்பத்துக்கு இருக்கிறாரு. அப்போ இந்த மாற்றங்கள் ஏமாற்றங்களை தருமா, பல மாற்றங்களை தருமா, ஏற்றங்களை தருமா அப்படின்றத டாக்டர் astro KS Iyengar அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா, ராசிக்கு அதாவது தனுர் ராசியை பொறுத்தவரையிலும் ராசிக்கு 6ஆம் இடத்துல வக்கரம் பெற்றிருக்கார் ராசிநாதன். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உடல் நிலையிலையும் வேலையிலையும் சற்று தொய்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய கடனுக்கு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த கடனில் கொஞ்சம் லிட்டிகேஷன் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த மாதம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணியம் நல்லபடியாக இருக்குது. படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்ல ஒரு ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. ராசிக்கு 5ஆம் அதிபதி 9ஆம் அதாவது 8ஆம் இடத்துல மறைந்திருக்கக்கூடிய காலகட்டம், மறைந்து நீச்சம் பெற்று வக்கரகதி அடையிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கறது. அவரே 12ஆம் அதிபதியும் 12ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள், வேலையின் நிமித்தமாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதம் உங்களுக்கு வேலை மாற்றங்கள் இருக்கும். தொழிலில் வந்து மாற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். 10ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறது. இந்த மாதத்தினுடைய முதல் பாதியில் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக தொழிலுக்கு இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் கன்சர்னில் கொஞ்சம் அதிகமான முதலீடுகள் தேவைப்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. முயற்சிகள் நிச்சயமாக பெரிய அளவில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். சனி வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டார், அது ஒரு பெரிய அட்வான்டேஜ் உங்களுக்கு. அதை தவிர வந்து உங்களுடைய ராசிக்கு ராசிநாதன் 6ஆம் இடத்துல வக்கரகதியில் இருக்கிறது ஒரு அட்வான்டேஜ். இதன் மூலியமாக உடல்நிலை சற்று பின்னடைவு இருந்தாலும் உங்களுடைய வேலை நிமித்தங்கள் எல்லாமே நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது.
இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசியிலேயே புதன் வரார் சூரியனோட சேர்ந்து. அதாவது உங்களுடைய ராசிக்கு 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசியில் இருக்கிறது விசேஷம். அதை தவிர புதனும் சேர்ந்து வரார். சப்தமாதிபதி 10ஆம் அதிபதியும் சேர்ந்து வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. எப்படின்னா ரெண்டாவது செஷன், அதாவது மார்கழி ரெண்டாவது 15 டேஸில் வந்து அவர் வந்துடுறார். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுடைய தொழில் ஸ்தானம் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் அடிஷ்னலாக மணியை போட்டு பார்ட்னர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் கண்டிப்பாக சுக்கிரனும் 3ஆம் இடத்துக்கு போகிறார். சனி பகவானோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். 11ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். அவரே 6, 11க்கு அதிபதி, 2 மறைவு ஸ்தானத்திற்கு அதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிதான வேலைகள் கிடைக்கும். வேலைகளில் பார்த்தாலேயானால் புதிதான வேலைகள், அதாவது அரசு சம்பந்தமான வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா 6ஆம் இடத்துல ராசிநாதனும் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் அதிபதியே ராசியிலையும் இருக்கிறது பெரிய விசேஷம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் சில நாட்கள் உங்களுடைய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. அந்த சில நாட்கள் என்ன அப்படின்றத நம்ம ஐயா கிட்ட கேட்போம். சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறது. அது தவிர இந்த மாதத்தில் உங்களுடைய ராசியிலேயே சூரியனும் புதனும் இருக்கிறதுனால என்ன கோவிலுக்கு போயிட்டு வரணும் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
ரொம்ப அற்புதமாக விளக்கமாக விரிவாகவும் ரெண்டு பேரும் சொன்னீங்க. இதில் சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல வந்து சந்திரன் சஞ்சாரம் செஞ்சிற போது உங்களுடைய மனசு வந்து மன நிம்மதி இருக்காது, மனம் வந்து சஞ்சலப்படும். அந்த சஞ்சலப்படுற நேரத்தில் நீங்கள் எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் அது வந்து பார்க்குறதுக்கு நல்லதாக தெரியும், ஆனால் நல்ல முடிவாக இருக்காது. அப்போ நல்ல முடிவாக இல்லை அப்படிங்கிற போது அதனால் வந்து விளைவுகள் இன்னைக்கு இல்லை, அதனால பின்னாடி வந்து விளைவுகள் வரும், தீமைகள் ஏற்படும். அப்போ அந்த தீமைகளை தவிர்க்கிறதுக்காக நாம் இந்த நாட்களை தவிர்த்துட்டோம்னு சொன்னால் பின்னாடி தீமைகள் வராது. அப்போ இந்த நாட்களை வந்து எது எதுக்காக தவிர்க்கணும் அப்படின்னு பார்க்குற போது அவசியம் பிரயாணங்கள் எதுவும் செய்யக்கூடாது, புதிய முயற்சிகள் எதுவும் செய்யக்கூடாது. ரொட்டீன் ஒர்க்கை வந்து நம்ம இந்த வேலைக்கு போகிறோம் வர்றோம் ரெகுலராக செய்கிறோன்னா அதை செய்யலாம். ஆனால் புதிய முயற்சிகள் எதுவும் எடுக்கக்கூடாது. அதே போல் வம்பு வழக்குகள் கோர்ட்டு கேஸ் இருந்ததுன்னா இந்த தேதிகளில் வந்து உங்களுக்கு கோர்ட்டில் தேதி இருக்குன்னா அதை வந்து மாற்றி வாங்கிக்கின்னு அந்த மாறுதலாக உள்ள நாளைக்கு போய் பார்க்குறது நல்லது. இந்த தேதிகளில் போனால் உங்களுக்கு சாதகமான முடிவுகள் வராது. அதனால் இதையும் மாற்றிக்கிறணும். அது போக இந்த நாட்களில் வந்து பேசுகிறதையும் குறைச்சிக்கணும். ஏன்னு கேட்டால் அந்த பேச்சினால் வரக்கூடிய விளைவுகளும் வந்து பின்னாடி அதை பாதிக்கும். அதனால வந்து பேச்சுகளையும் குறைச்சிக்கிறது நல்லது. இதெல்லாம் தவிர்க்கிறது வந்து மிக மிக நல்லது. இது போக உங்களுக்கு வந்து இந்த சூரியன் அதாவது உங்கள் சூரியன் வந்து உங்களுடைய 9 10 குடையவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. இந்த 9 10 குடையவர்கள்லாம் தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கிறது நடக்கிறது. அது என்ன கேட்டால் இந்த புதன் வந்து 1/1/2025 அன்னைக்கு சூரியனோட போய் சேர்ந்துடுறார். அதாவது தனுர்லே, அதாவது உங்களுடைய ராசியிலேயே. அப்போது 9 குடையவன் சூரியன், 10 குடையவன் புதன். அப்போ தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கிற ஒரு யோகம் ஏற்படுது. இந்த யோகம் என்னைக்கு வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜனவரி 1ஆம் தேதி புது வருஷ பிறப்பு அன்னைக்கு வருது, ஆங்கில புத்தாண்டு அன்னைக்கு. அப்போது இப்போ 12ல் மறைஞ்சிருக்கார். அந்த 12ல் மறைஞ்சிருக்கிறதுனால புதன்கிழமை புதன்கிழமை வாரா வாரம் புதன்கிழமை என்னைக்கு போய் புதனை வழிபடுறதும் சால சிறந்ததாக இருக்கும். மேலும் உள்ள விவரங்களை பற்றி ஐயா டாக்டர் KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் குரோதி வருஷம் மார்கழி மாதம் ஒரு நல்ல ஏற்றமான மாதமாக இருக்கும். ராசிக்கு 3ஆம் இடத்தில் சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். அதனால் நல்ல ஒரு முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 2ஆம் இடம்னு சொல்லக்கூடிய குடும்ப தனஸ்தா வாக்கு ஸ்தானத்தில் சுக்கிரன் 11ஆம் அதிபதி இருக்கிறதுனால பேச்சில் இனிமை இருக்கும், குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம் இருக்கும், படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமும் வெற்றியும் இருக்கும். ராசியிலேயே சூரியன், தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு அபிவிருத்தி கிடைக்கும், தந்தையின் மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்பு, தந்தையின் மூலியமாக தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. ராசிக்கு 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது தொழிலில் மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் வந்து பார்த்தோம்னா அந்த தங்க நகாசு வேலைகள் செய்கிறவங்க, ஆசிரியர்கள், ஆசிரியர் பணி செய்பவர்கள், சொல்லிக் கொடுக்கக்கூடிய வேலை செய்பவர்கள், சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆப் விற்கிறவங்க, அதை தவிர வந்து இந்த இது சாப்பாடு கேரியிங் பண்ணுறவங்க, அவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். தாயின் உடல்நிலை சற்று பின்னடைவு இருக்கும். 4ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால. அதை தவிர புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 15 தேதி வரலும் 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசியிலேயே வரார். 12ஆம் இடத்துல 7ஆம் அதிபதி இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள நிச்சயம் சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் அந்யோன்யம் குறையாது. எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், தொழிலில் பெரிய அபிவிருத்தியும், அது தவிர பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு ஏற்றமும், செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இரண்டாவது 15 நாள் மார்கழி மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசியிலேயே சப்தமாதிபதி 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் வர்றதுனால ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கக்கூடிய காலகட்டமும் தொழிலில் வந்து அபிவிருத்தியும் இருக்கக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு.
உங்களுடைய ராசிக்கு 9ஆம் அதிபதியும் சேர்ந்திருக்கிறதுனால தர்மகர்மாதிபதி யோகம்னு ஐயா சொன்னது போல் பொது காரியங்களுக்கு நிறைய செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய வரும். அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய சம்பளத்தில் பொது காரியங்களுக்கு நிறைய செலவு பண்ணக்கூடிய அந்த புண்ணியத்தை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதை தவிர வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்றவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர வேலையின் மூலியமாக வெளிநாட்டிற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக மாற்றம் வரும். பணவரவில் தடங்கள் இருக்காது. மொத்தத்தில் இந்த மாதம் நல்ல பொன்னான மாதமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்குது. இருந்தாலும் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும், தூக்கத்தில் பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.